வணக்கம் வாழை விவசாயிகளே, நம்ம நேந்திரன் வாழைக்கு 3 மாதம் ஆயிடுச்சுங்க. நம்ம கடல் பாசி மைக்ரோ ஜெல்லை வந்து செகண்ட் டோஸாக நம்ம எப்போவுமே கொடுப்போங்க. அதை எப்படி கொடுக்கணும், என்ன ப்ரொசீஜரில் கொடுக்கணும், ஏக்கராக்கு எப்படி கொடுக்கணுங்கிறத நம்ம அக்ரி கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவார், நீங்கள் பார்க்கலாம்.
வணக்கம், என்னோடய பேர் ராம்தாஸ் அக்ரி. இந்த ஃபீல்டு நான் ஒரு 5-6 வருஷமாக பார்த்துட்ருக்கேன். நம்ம வந்து கம்பெனி பேர் வந்து அக்ரோ கேர் மதுரை. நான் வந்து இந்த ஃபீல்டுக்கு 7 இயர்ஸே கொடுத்துட்ருக்கேன். கொடுக்கும்போது வாழையோட வளர்ச்சி, தண்டு ஊக்கம், வேரோட்டம் நல்லா ஓடும். எல்லா காய்கறி பயிருக்கும் கொடுப்போம். மெயினாக தென்னை, பாக்கு, வாழைக்கு எல்லாத்துக்கும் நம்ம நல்ல ரிசல்ட்டு. ஜெல்லு, செல்லு ப்ளஸ்ஸு ஹியூமிக்கு ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கொடுத்து இப்போ வந்து 3 மாதம் ஆச்சு. 3 மாதத்தோட வளர்ச்சி நல்லாயிருக்கு. க்ரோத்து நல்ல லென்த்து, அகலம், நல்ல டிஸ்டன்ஸ் இருக்குது, நல்ல கேப்பு. கட்டை கொடுத்து வரும்போது கொஞ்சம் போரான் கொடுத்தா நல்லாயிருக்கும். இதோ ஜெல்லு கொடுக்கும்போது இதுலேயே கொஞ்சம் மாறிக்கும். அதில் நுண்ணூட்ட சத்து, போரானு, ஹியூமிக்கு, மைக்ரோஸ் எல்லாமே கலந்துருக்குது. கொடுக்கும்போது வாழை தண்டு ஊக்கம் நல்லா இருக்குது. இப்போ 3 மாதம் வாழையோட வந்து வளர்ச்சி க்ரோத் நல்லா இருக்குது. 1/2 கிலோ ஹியூமிக் மிக்சிங்கு ஒரு ஏக்கராவுக்கு வந்து 1 கிலோ, இது ஏக்கராவுக்கு வந்து 20 கிலோ மினிமம். இதில் வந்து கொடுக்கும்போது தண்டு ஊக்கம், வளர்ச்சி, வேர் வளர்ச்சி, வேரோட்டம். ஒரு வாழைக்கு இப்படி சுற்றியாக ஊற்றிக்கணும். இது மாதிரி கிண்ணம் பறித்து ஊற்றும் போது அதிலே அது வேர்லேயே வந்து இறங்கி.